வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு இனிமேல் நாங்கள் தான் உண்மையான அதிமுக, இது வரைக்கும் அதிமுகன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிமுகவுக்கு துரோகம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் பேரெல்லாம் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு விமர்சனம் பண்ணார். ஏன்னா அவர் கடுப்பு, தவெகவோட இனிமேல் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த முடியாது, எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசணும் அப்படின்னம்னா செங்கோட்டையன் தான் பேசணும். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் விஜயும் வச்சுட்டாரு. செங்கோட்டையன் வந்து சரியான ஒரு முடிவு எடுத்து தவெக சைடு போயினார். இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு கோவம் வரும்ல, அந்த கோவத்தெல்லாம் மறைச்சிட்டு உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படி ஒரு இதை கெத்த காட்டினார். நாங்கள் தான் உண்மையான அதிமுக, இனிமேல் அதிமுக வந்து எங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் செங்கோட்டையனுக்கு வந்து கோபி அப்படின்னா அவருடைய செல்வாக்கு தான், தனிப்பட்ட செல்வாக்கே அவருக்கு இருக்குது. அதிமுகவில் எல்லாருமே கொங்கு பெல்ட்டில் வாஸ் அவுட் ஆனப்போ கூட செங்கோட்டையன் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சு காட்டினார். அதனால வந்து செங்கோட்டையனோட செல்வாக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் செங்கோட்டையன் இப்போ தவெக சைடு போயிருக்கார்ல, அவருக்கு நல்லா தெரியும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோடலாம் நம்ம பேசினோம்னா அவங்கெல்லாம் அப்படியே அழுதுருவாங்க, ஃபோன்லேயே அழுது, அண்ணே எப்போனே எங்களை வந்து கூப்பிட்ற சொல்லுண்ணே, நாங்கள் வந்து தவெக சைடு இணைஞ்சிடுறோம்னே அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து சூழ்நிலை ரொம்ப இருக்குது. தெரியும் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தி. அது இல்லாமல் கொங்கு பெல்ட்டு ஃபுல்லாக வந்து, கொங்கு பெல்ட்டுன்னு இல்லை, பொதுவாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமாக வந்து மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்களோட ஆதரவு அது அதிருப்தியில் இருக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து நம்மளாம் அடுத்து மாவட்ட செயலாளர் ஆயிடுவோம், நம்ம அடுத்து நமக்கான ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னா எஸ்பி வேலுமணியோட தலையீடு கொங்கு பகுதியில் அதிகமாக இருக்குது. எஸ்பி வேலுமணி மேலே அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே, எஸ்பி வேலுமணி மேலே, இப்படி அதிமுக தலைமை நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறவங்க மேலே அதிருப்தி இருக்குல்ல. இவ்வளோ நாள் வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் தானே இருந்தார். எத்தனை பேர் செங்கோட்டையன்ட்ட வந்து புலம்பியிருப்பாங்க, அண்ணே எஸ்பி வேலுமணி இப்படி துரோகம் பண்ணுறாங்கண்ணே, எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணுறாருண்ணே, சரியில்லைண்ணே அப்படின்னு பேசியிருப்பாங்கல்ல. அவங்கெல்லாம் செங்கோட்டையனுக்கு நல்லா தெரியும்ல. இப்போ வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு எதிராக பேசினதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுகவில் இருக்கிற அதிருப்தியாளர்கள் அவங்களோடெல்லாம் பேசுறதுக்கான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறாரு செங்கோட்டையன். இதுக்கு தவெக மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்ன இதை பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன் அதிமுக வந்து எங்கள் பின்னாடி தான் இருக்குது, நாங்கள் தான் செல்வாக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. செல்வாக்காக இருக்கிறேன்னு சொன்ன இடத்துலேருந்து சிலரை தூக்கணும்னா சரியாக போயிடும்ல அப்படிங்கிற மாதிரி தான் செங்கோட்டையன் யோசிக்கிறார். அதனால் முத வந்து என்னென்னா அவர் சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா அதே சமுதாயத்தில் இருக்கிற மற்றவங்களையும் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அவருடைய ஆதரவாளர்களே தூக்கிட்டு வர முடியும் செங்கோட்டையன் நினச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது செங்கோட்டையன் இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்தெந்த தொகுதியெல்லாம் செங்கோட்டையன் பேசுகிறாரு, யார் யார்கிட்ட எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னா மொதல் அவருடைய எய்மை இலக்கே வந்து கொங்கு பெல்ட்டு தான். கொங்கு பெல்ட்டில் வந்து அவர் ஈஸியாக சுலபமாக பண்ண முடியும்.
அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது சட்டமன்ற தொகுதிகள் எடப்பாடி பழனிசாமி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கை கொடுத்த தொகுதிகள் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். அந்த தொகுதியில் இருக்கிற முக்கியமான நபர்கள் இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியை பிடிக்காத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையுமே இந்த சைடு கொண்டு வந்துடலாம், தவெக சைடு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஏன் நம்ம இந்த பேய போய் துண்டை போட்டுக்கிட்டா நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி. நாமக்கல்னா கிருஷ்ண இவர் தான் தங்கமணி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காமராஜர், முன்னாள் அமைச்சர் காமராஜர் இருக்கார் இல்லையா, அவருடைய பையன், அவருடைய உறவினர் ஒருத்தர் டாக்டர் மோகன் சொல்லிட்டு அவர் வந்து தாவேகால சேர்றதுக்கு செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருக்காரு. பேசிட்டு சேர்ந்துட்டாரா என்னன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஏன்னா காமராஜர்லாம் முதலே துண்டை போட்டு வச்சுக்கிறாரு, நம்ம உறவினர் ஒருத்தர் உள்ளே போட்டோம் அதுக்கப்புறமா நம்ம போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணம் அவர் மைண்டில் இருக்குது. அதனால் அவரும் வந்து இப்போ போயிடுவார். காமராஜரும் முன்னாள் அமைச்சர், அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் காமராஜரும் தவெக சைடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ செங்கோட்டையனோட முதல் இலக்கே என்னன்னா கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணும். இந்த அறுபது சட்டமன்ற தொகுதிகள்லையும் அதிமுகவோட முக்கியமான நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை எல்லாத்தையும் தூக்கணும். அதுலேயும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி சமூகத்தை சேர்ந்த கொங்கு வேளாண் கவுண்டர் சமூகத்தில் இருக்கிற வாக்காளர்களை தூக்கணும், அது இல்லாமல் நிர்வாகிகளை தூக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அது இல்லாமல் வந்து எல்லா சமுதாய மக்களையும் தூக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியினால் பாதிக்கப்பட்ட நிறைய அதிருப்தியாளர்கள் இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள்லேருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள்லேருந்து முன்னாள் அமைச்சர்கள்லேருந்து இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் வரைக்கும் நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் செங்கோட்டையனோட பேச்சு வார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் படுகர் இனத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஈரோடு, நாமக்கல்ல செங்குந்தர் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் சந்தித்து பேசியிருக்கிறாங்க, செங்கோட்டையன்ட்ட ஃபோனில் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவங்களை எல்லாம் முதல் தூக்கிட்டு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. ஒரு குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாட்களில் இல்லை இந்த வாரம் தாண்டி அடுத்த வாரத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து இவங்க எல்லாமே செங்கோட்டையன் மூலமாக வந்து விஜயை சந்தித்து தாவேக்களை இணைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் செங்கோட்டையன் சென்னை போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் யார் யார் பேசியிருக்கிறாங்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் வந்துட்டு இருக்குது. ஆனால் விரைவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிரடியான ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து அதிமுகவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அண்ணா பாஜக, தமிழக பாஜகவில் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இவங்களுக்கான ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா நயினார் நாகேந்திரன் தலைமையேற்றதுலேருந்து பாஜகவோட செயல்பாடுகள் வந்து கம்மியாக இருக்குது, வேகம் கம்மியாக இருக்குது, பாஜகவோட செல்வாக்கு வந்து சரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது ஏன் அப்படிங்கிறது தான். நயினார் நாகேந்திரன் வந்து தனிப்பட்ட முறையில் செயல்பட மாட்டேங்கிறார். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத செய்கிறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுகிறாரு, எந்த செயல்பாடுகளுமே இல்லை. இப்படி இருந்தால் பாஜக தமிழ்நாட்டில் வளர்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, தன்னுடைய செல்வாக்கை வந்து இழக்குது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து நயினா நாகேந்திரனுக்கு எதிராக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அவங்க வந்து செயல்படுறாங்க. அது ஒரு வார் ரூம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நயினார் நாகேந்திரனோட எண்ணம். நயினார் நாகேந்திரனோட எண்ணம் என்ன, அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கட்சியை விட்டு தூக்கிடணும், அவங்களுக்கு கட்சிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறதுல முடிவு எடுத்துட்டார். அவர் எப்போ தலைமையை தரோ அதுலேருந்து அண்ணாமலை ஆதரவாளர்களை கட்சியில் நிர்வாகிகளாக நியமனம் பண்ணுறதுலேருந்து முக்கியமான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். நிர்வாகிகளை நியமிக்கிறதே இல்லை. இப்போ சமீபத்தில் வந்து திருவேற்காடை சேர்ந்த ஜானி ராஜா, இவர் அண்ணாமலையோட தீவிரமான ஆதரவாளர். அண்ணாமலை இருந்தால் பாஜக தமிழ்நாட்டில் நல்லா செயல்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைதளங்களை பரப்பிட்டு இருந்தார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியையும் சரி நயினா நாகேந்திரனையும் விமர்சனம் பண்ணியிருந்தார். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் நயினா நாகேந்திரன் வந்த பிறகு ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கி இது மாதிரி சமூக வலைதளங்களில் யாரெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், பாஜக இப்போ தமிழ்நாட்டு பாஜக மாநில தலைமையை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்களோ அவங்கள எல்லாம் கண்காணித்து அவங்க கட்சி நபராக இருந்தால் அவங்க மேலே உடனே நடவடிக்கை எடுத்து அவங்கள கட்சியிலேருந்து நிப்பாட்டுறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்துட்டார். இது வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் தான் இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஜானி ராஜா அப்படிங்கிறவரை வந்து கட்சி பொறுப்புலேருந்து அவரை தூக்கி விட்டுறாரு. இது அண்ணாமலை கா காதுக்கு போகுது. அண்ணாமலை கண்டிப்பாக கோவப்படு வர மாட்டாரா? ஏற்கனவே வந்து அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது நியமனம் பண்ண நிர்வாகிகள் சிலரை வந்து நயினா நாகேந்திரன் வந்து நீக்கியிருக்கிறார். அதே போல் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு புதுசாக பதவி போடும்போது கூட எந்த விதமான பதவியுமே கொடுக்கல. ஏன்னா நயினா நாகேந்திரனுக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, வானதி சீனிவாசன் இருக்காங்க, ஏன் நிர்மலா சீதாராமன் கூட இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்ன ஒரு காரணத்துக்காக எல்லாமே ஒன்று சேர்ந்து நயினா நாகேந்திரனுக்கு எதிராக செயல்பட்டு நயினா நயினா அண்ணாமலைக்கு எதிராக செயல்பட்டு நய அண்ணாமலையோட மாநில தலைவர் பதவியை பிடுங்கினாங்க. அதுதான் எடப்பாடி அதான் அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமி மேலே பயங்கரமான ஒரு கோபமே. என்ன மனுஷனுங்க இவனுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சி, ஒரு மாநில தலைவர் அந்த கட்சியை வளர்க்குறதுக்கு தான் முயற்சி பண்ணுவார், அதிமுக வளர்க்குறதுக்காக முயற்சி பண்ணுவார். அண்ணாமலை அப்படி தான், தன்னுடைய கட்சி பாஜக, அந்த கட்சியை வளர்க்குறதுக்கு தான் நான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறேன், மற்ற கட்சியை வளர்த்து அவங்கள முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நான் வந்து இங்கே செயல்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். இது எடப்பாடி பழனிசாமி பிடிக்கல. ஏன்னா பா இது பாஜக தலைமையை உணரலை. ஏன்னா பாஜக தலைமை இங்கே இருக்கிற முக்கியமான ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே அண்ணாமலைக்கு எதிராகிட்டாங்க. அண்ணாமலையோட செல்வாக்கை அவங்களுக்கு என்னால் தாங்கிக்க முடியல, ஏற்றுக்க முடியல. இந்த மாதிரி சூழ்நிலையில் அண்ணாமலையை தூக்கிடுறாங்க. இதுக்கு பின்னணியில் நிர்மலா சீதாராமன் கூட இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர், அவங்க எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தபோது அவங்கள பெருசாக கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்தது. போய் சென்னையில் போய் விமான நிலையத்தில் வரவேற்கலை, கோயம்புத்தூர் வந்தால் கோயம்புத்தூரில் வரவேற்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு இருந்தது. அந்த கோபத்தின் அடிப்படையில் வச்சு செஞ்சு விட்டாங்க. அன்னபூர்ணா ஹோட்டல் அந்த முதலாளியை இப்போ மன்னிப்பு கேட்ட ஒரு வீடியோ, இந்த வீடியோவை அண்ணாமலை ஆதரவாளர்கள் வெளியிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். இப்படி தொடர்ந்து வந்து அண்ணாமலை மேலே ஒரு குற்றச்சாட்டுகள் வந்தது. அண்ணாமலையும் அதெல்லாம் பொறுத்து சகிச்சுட்டு தான் போனார். அதுக்கான பதில்களெல்லாம் சொன்னார். சொன்னாலும் அதை வந்து அவங்களுக்கு திருப்தி இல்லை. இப்போ வந்து ஜானி ராஜாவை தூக்கிட்டாங்க, அண்ணாமலை ஆதரவாளர்களை தூக்கிட்டாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, வார் ரூம் வச்சு அண்ணாமலை நடத்துகிறாரு, அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் வச்சு செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க? தவறுகளை சுட்டி காட்டுறாங்க, அவ்வளோதானே. இது தவறு, இந்த தவறுகளை வந்து செய்யாதீங்க. பாஜக வந்து கட்சி வந்து ஒரு அடிமைத்தனமாக போயிட்டுருக்குது, திரும்பவும் நோட்டா கீழே போகுது. கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் பாத யாத்திரைக்கு போய் கட்சியை வளர்த்து எங்கெங்கேயோ போய் முட்டி மோதி புரண்டு உருண்டு ஒரு கட்சியை வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் தனிப்பட்ட முறையில் பாஜக கிடைக்கிற மாதிரி சொன்னாங்க. நோட்டா கீழே கட்சின்னு பேசின ஜெயக்குமார் முதற்கொண்டு சி வி சண்முகம் முதற்கொண்டு எல்லாருமே வாயடைச்சு போயிட்டாங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தா நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது தொகுதி நம்மளால் ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்த ரிசல்ட் வந்த உடனே எஸ்பி வேலுமணி பேசினார். அந்த அளவுக்கு ஒரு கட்சியை செல்வாக்காக கொண்டு வந்த ஒரு மனுஷனை தூக்கி விட்டுட்டு அவருக்கு ஆதரவாக பேசுகிறவங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் எடுக்கிற இந்த முடிவு இருக்குல்ல, இந்த முடிவு ரொம்ப தப்பு தான். அதனால அண்ணாமலை என்ன செய்வார்? அவர் வந்து நயினார் நாகேந்திரன் கூட்டுற ஒரு கூட்டத்தில் கும்பகோணத்தில் நடந்த பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து அவர் நிராகரிச்சிட்டார், புறக்கணிச்சிட்டார். ஏன் புறக்கணிச்சார்? அவருக்கு காரணம் சொல்ல தெரியாதா? அவர் போகணும்னு நினச்சா போயிருப்பார். நீங்கள் எங்களுடைய ஆதரவாளர்களை, என்னுடைய நிர்வ நான் நிர்வகிச்ச நிர்வாகிகளை நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி கட்சியை விட்டு நிப்பாட்டுவீங்க. நாங்கள் வந்து அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்கணும். நீங்கள் கூட்டுற ஆலோசனை கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கணும். என்னையை நம்பி செயல்படுற அந்த நிர்வாகிகளுக்கு நான் கொடுக்குற முக்கியத்துவம் மதிப்பு என்ன அப்படின்னா, அவங்கள நீங்கள் கட்சி விட்டு நிப்பாட்டினீங்களே, அப்போ நீங்கள் கூட்டுற மாநில நிர்வாகி கூட்டத்தில் நான் ஏன் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆனால் அந்த எண்ணத்தை அவரால் வெளிப்படுத்த முடியாது. அப்படி வெளிப்படுத்தினார்னா இதையும் ஒரு குற்றச்சாட்டாக த பாஜக தலைமை போவாங்க, சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் என்ன செஞ்சார், என்னால் வர முடியல, சென்னையில் மழை, விமானம் கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, அதனால் கூட்டத்துக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லிட்டார். இத்தனைக்கும் அந்த மீட்டிங்லாம் அண்ணாமலை ஃப்ளக்ஸு பேனர்லாம் வச்சுருந்தாங்க, அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க, எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து நிராகரித்தார். காரணம், என்னுடைய நிர்வாகிகள், என்னுடைய ஆதரவாளர்கள், எனக்காக பேசுகிறவங்கள கட்சியை விட்டு நீங்கள் நிப்பாட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது? நான் என்னுடைய தொண்டர்களை, ஆதரவாளர்களை மதிப்பேன். அவங்கள அவமானப்படுத்தினா அது என்னை அவமானப்படுத்தின மாதிரி நான் வந்து அந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் எப்படி கலந்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையோட ரியாக்ஷன் இருந்தது. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் சண்டை வார் தொடங்கிருச்சு திரும்பவும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.